இதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்த கருத்து, வர்த்தமானி அறிவிப்பை மீளப்பெறுவது எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றி என்று அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அரசாங்கம் மீளப்பெற்றமை வடக்கு மாகாண மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும் இதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாராளுமன்றத்தில் இணைந்து செயற்பட்டதன் விளைவாகவே இந்த நிலை ஏற்பட்டது என்று tamil தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமினால் இவ்வாறு கூறப்பட்டது. அவர் ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றையும் கொண்டு சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொக்குவில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் அவர் இன்னும் ஒரு தகவலையும் கூறியிருக்கிறார். வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக மோசமான பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய ஆபத்திலிருந்து இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற வைத்தது பெரும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் பாராளுமன்றத்தில் இதனை கொண்டு வந்து பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பலரும் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதில் பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்த போது அதனை வழிமொழிந்து அதனை ஆதரித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு ஏனைய தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் நன்றியை கூறுகிறேன். நாங்கள் tamil தேசிய பேரவையாக கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரங்களுக்கு சென்று இந்த விடயம் தொடர்பில் வர்த்தமானியை வாபஸ் பெற வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். அவர்களும் எமக்கு வாக்குறுதி அளித்திருந்தார்கள். எனவே இவர்களுக்கும் எமது நன்றிகள். இந்த அரசாங்கம் எங்கள் கருத்துக்களை கேட்டு இவற்றை செய்யும் என்றால் இனப்பிரச்சனையே இருக்காது. பாராளுமன்றத்தில் tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து இந்த அழுத்தங்களை வழங்கியிருக்காவிட்டால் இதனை செய்திருக்க முடியாது. மேலும் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் நிசாம் காரியப்பர் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீமுக்கும் விசேட நன்றிகள். பிரதமருடன் சந்திப்பில் இவர்கள் இருவரும் தமது நிலைப்பாட்டை வலியுறுத்தி இருந்தார்கள். tamil பேசும் மக்களாக நாங்கள் இணைந்து விவாதித்தது வெற்றி அளித்திருக்கிறது. இதனை tamil முஸ்லிம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய ஆட்சியாளர்கள் tamil முஸ்லிம் மக்கள் எமக்கு வாக்களித்தார்கள் என்று கூறுகிறார்கள். பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவர்களுக்கு இருக்கும் நிலையில் tamil முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இணைந்து செயற்பட கிடைத்தது மிகப்பெரும் வெற்றியாக இருப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு கூறியிருப்பதோடு நிசாம் காரியப்பர் அவர்களும் இது தொடர்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது ஒரு போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி என்பது அவர் கூறியிருக்கிற விடயம் வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியை இவ்வாறு தருகிறது. எனவே வடக்கு மாகாண காணி தொடர்பில் பிரசுரிக்கப்பட்டுள்ள வர்த்தமான அறிவித்தலை அரசாங்கம் மீளப்பெற்றிருப்பது tamil மற்றும் முஸ்லிம் பிரதிகளின் ஒன்றிணைந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகும் என sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளர் நாயகத்தினால் இவ்வாறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே காணி நிர்ணய கட்டளை சட்டம் தொடர்பில் அவர் கருத்து வெளியிடும் போது வடக்கு மாகாண காணிகள் தொடர்பில் காணி நிர்ணய சட்டத்தின் பிரகாரம் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலின் பாரதூர தன்மை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து tamil மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதிகள் பாராளுமன்றத்திலும் பொது இடங்களிலும் எடுத்துரைத்தமையின் விளைவாகவே இந்த சர்ச்சைக்குரிய வர்த்தமான அறிவித்தலை அரசாங்கம் மீளப்பெற்றுள்ளது. அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் tamil மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்த பாரியதொரு வெற்றி. இலங்கையில் வாழும் tamil மொழி பேசும் tamil மற்றும் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்தோர் தமது உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு எதிர்காலத்திலும் இவ்வாறு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகிறது என்பதாக நிசாம் காரியப்பரினால் இவ்வாறு இது தொடர்பான விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன.